சவூதி அரேபியாவில் தொழில் நிறுவனங்களில் பணிபுரியும் வெளிநாட்டு ஊழியர்களுக்கான லெவி விலக்கு கட்டணம் டிசம்பர் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. சவுதியின் பட்டத்து இளவரசரும் பிரதமருமான அமீர் முகமது பின் சல்மான் தலைமையில் ஜெட்டாவில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் வெளிநாட்டவர்களுக்கு உதவும் வகையில் இந்த முக்கிய முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. முதலாளிகள் செலுத்த வேண்டிய பயனளிக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. ஒரு வெளிநாட்டு தொழிலாளிக்கு மாதாந்திர தீர்வு எண்ணூறு ரியால்கள் ஆகும். இது சவுதி அரேபியா தொழிலாளர் சட்டத்தின்படி முதலாளி அல்லது நிறுவன ஆட்சேர்ப்பால் செலுத்தப்பட வேண்டும். இந்த பொறுப்பை தற்போது அரசாங்கம் ஏற்றுக்கொண்டுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.